அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே கமல்நாத் என்கிற சகோதரர் நமக்கு ஒரு மின்னஞ்சல் எழுதியிருக்கிறார். ஐயா, ஒவ்வொரு நாளும் வலையொலியிலும் சரி சஞ்சிகைகளிலும் சரி தொடர்ச்சியாக இந்த கிரக பெயர்ச்சிகளை பற்றிய பதிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படியாக கிரக பெயர்ச்சிகளை பற்றி எல்லாம் சொல்லி அதற்காக பலன்களையும் சொல்லி பரிகாரங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சனி பெயர்ச்சி பற்றி தற்காலத்தில் சொல்லிய போது வாக்கிய கணித முறையிலே ஒரு நாளும் திருக்கணித முறையிலே ஒரு நாளும் பெயர்ச்சி இருப்பதாக சொல்லுகிறார்கள். இப்படி இரண்டு வகையாக இரண்டு பஞ்சாங்கங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. திருக்கணிதமா வாக்கிய கணிதமா, எது சரியானது, உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டிருக்கிறார். இந்த கிரக பெயர்ச்சி என்பவற்றை கொண்டு மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பது உண்மைதான். பஞ்சாங்கங்களிலே வாக்கிய கணிதமா திருக்கணிதமா என்று கேட்டால், முன்னாள் மிகப்பெரிய ஞானியாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருந்த காஞ்சி சங்கர மடத்தின் மகா பெரியவா என்று அழைக்கப்பட்ட சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருக்கணித பஞ்சாங்கம்தான் பயன்பாட்டிற்கு சரியானது, துல்லியமானது, எனவே திருக்கணித பஞ்சாங்கத்தையே பயன்படுத்துங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். தவிரவும் வாக்கிய கணித பஞ்சாங்க முறையிலே பழைய முறைகளே இருக்கின்றன, அதிலே கூடுதலான ஆய்வுகள் ஏதும் இல்லை. ஆனால் திருக்கணித முறை தொடர்ந்து ஆய்வுகள் செய்யப்பட்டு திருத்தங்கள் செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது வாக்கிய கணிதம் திருக்கணிதம் ஆகிய இந்த இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் என்பதை சொல்லிவிடுகிறேன். வாக்கிய கணிதம் என்பது சாயன முறைப்படி தோராயமானது. திருக்கணித முறை என்பது நிராயன முறைப்படி அமைக்கப்பட்டது. அது என்ன சாயனம் நிராயனம் என்று கேட்டால், பூமி பந்து நேராக இருக்காமல் சற்று சாய்ந்திருக்கிறது. அதாவது இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரையிலான பாகை அளவிலே சற்று சாய்ந்தே காணப்படுகிறது. பூமியின் இந்த சாய்வை அயனாம்சம், அயனம் என்று குறிப்பிடுகிறார்கள்.
வாக்கிய கணித முறையிலே இந்த அயனம் என்பது சேர்ந்தே இருக்கிறது. இதை சாயனம் என்று சொல்லுவார்கள். வாக்கிய கணித முறை என்பது பெரும்பாலும் சாயன முறையை ஒத்திருக்கிறது. திருக்கணித முறை என்பது இந்த சாய்வு கழிக்கப்பட்டு அயனாம்சம் கழிக்கப்பட்டு நிராயனம் என்கிற முறையிலே வருகிறது. இது சற்று துல்லியமானது. கோள்கள் தான் எல்லாவற்றையும் செய்கின்றனவா என்றால் நூறு விழுக்காடு அதை ஏற்க முடியாது. நாள் என் செய்யும், நாடி வந்த நல் வினைதான் என் செய்யும், கோள் என் செய்யும், கோன் என் செய்யும் என்றெல்லாம் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார். நல்லவன், யோக நெறி சார்ந்து வாழ்பவன், அறம் சார்ந்து வாழ்பவன், தர்ம சிந்தனை உள்ளவன், சீவகாரண்ய ஒழுக்கம் பேணுபவனை கோள்கள் தீண்டாது. கோள்களால் வரக்கூடிய எந்த விதமான தொந்தரவுகளும் அவர்களுக்கு இருக்காது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஜோதிடம் என்பது ஒரு கணித முறை. கணிதத்திலே பழைய கணித முறை சாயன முறையிலே பெரும்பாலும் அமைந்திருப்பது வாக்கிய கணித முறை. திருக்கணித முறை என்பது அயனாம்சம் கழித்து நிராயனமாக ஆக்கப்பட்டது. இந்த திருக்கணித முறையிலே வானசாஸ்திரம் பெரும்பாலும் ஒப்பீடு செய்து பார்க்கப்படுகிறது. இது டிகிரி சுத்தமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பயன்பாட்டிற்கு திருக்கணித முறைதான் சரியானது என்பது அடியனுடைய தாழ்மையான அபிப்பிராயம். என்னுடைய அபிப்பிராயத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அனுபவத்திலே பார்க்கும் போது திருக்கணித முறை பயன்பாட்டிற்கு சரியாக இருப்பதாக அடியேன் கருதுகிறேன். எனவே நான் திருக்கணித முறையையே பயன்படுத்துகிறேன். அடுத்து இந்த கிரக பெயர்ச்சிகள் அதை கொண்டு நடக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களை பற்றி சகோதரர் கமல்நாத் கேட்டிருந்தார். கிரக பெயர்ச்சி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகம் பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த ஒன்றை பற்றி தான் பெரும்பாலும் பிரஸ்தாபிக்கிறார்கள். ஒரு ராசி என்று எடுத்துக்கொண்டால் அந்த ராசியிலே இரண்டே கால் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு மேஷ ராசி என்றால் அதிலே அசுவினி, பரணி, கார்த்திகையின் முதல் பாதம் ஆகியவை பொருந்தியிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. குருவோ சனியோ ராகு கேதுவோ என்று அழைக்கப்படக்கூடிய வருடாந்திர கோள்கள் இவையெல்லாமும் கூட அந்த வாகைகளை கடந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு நட்சத்திரத்திலே ஒரு நட்சத்திர பாதத்திலே அந்த நட்சத்திர பாதத்தின் உட்பிரிவாக இருக்கக்கூடிய உப நட்சத்திரத்திலே உப உப நட்சத்திரத்திலே அது சஞ்சரிக்கும் போது அதன் செயல்பாடுகள் மாறுகின்றன. பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உருவாக்கிய கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்கிற உயர்தர சார ஜோதிட கணித முறை என்கிற ஜோதிட முறையிலே கோள்களுக்கான ஆற்றல் நட்சத்திரங்களிலிருந்துதான் வருகின்றன என்று குறிப்பிட்டிருந்தார்கள். கோள்களின் வலிமையை காட்டிலும் நட்சத்திரங்களின் வலிமை அதிகமானது என்று சொல்லியிருந்தார்கள். அப்படி பார்க்கும்போது உதாரணத்திற்கு இப்போது குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் பெயர்ச்சியாகிறது என்று வைத்துக் கொள்வோம். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. இப்பொழுது அந்த கிரகம் மிருகசீரிட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் பாதத்திற்கு செல்லுகிறது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம் மிதுன ராசியிலே விழுகிறது. மூன்று நான்கு பாதங்கள் மிதுன ராசியிலே, அதற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரத்தை கடந்து செல்லும். மிதுன ராசியிலே குரு இருந்தாலும் மிருகசீரிடத்திலே சஞ்சரிக்கும் போது ஒரு பலன், திருவாதிரையிலே சஞ்சரிக்கும் போது ஒரு பலன், புனர்பூசத்திலே சஞ்சரிக்கும் போது ஒரு பலன் வரும். இப்படி அது சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி பார்த்தால் ஒவ்வொரு ஒரு மாதத்திற்கு ஒரு முறையும் இந்த கிரகத்தின் நகர்வுக்காக பலன் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். பொதுவான பலனையே சொல்வார்கள். அதன்றியும் கிரக கோச்சாரங்களை காட்டிலும் ஒரு ஜாதகருக்கு தற்சமயம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம் ஆகியவை முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. தசை, புத்தி, அந்தர சூட்சுமங்களை நடத்தக்கூடிய கோள்களுடைய பெயர்ச்சிகள் மாத்திரமே கணக்கிலே கொள்ளப்படும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு ஏழரை ஆண்டு சனி நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது திருக்கணிதப்படி மீனத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை ஆண்டு சனியை தொடங்கி இருக்கிறார். விரய சனியாக ஆரம்பிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கே விரய சனி நடக்கிறது ஏழரை ஆண்டு சனியிலே. இந்த ஏழரை ஆண்டு சனி யாரை கடுமையாக பாதிக்கும் என்று கேட்டால், எவருக்கு சனி தசை சனி புத்தி நடக்கிறதோ அவரை பாதிக்கும், மற்றவர்களை பாதிக்காது. உதாரணத்திற்கு ஏழரை சனியை சந்திக்கக்கூடிய ஒரு நபர் யோகாதிபதியாக இருந்த ஒரு கோளினுடைய தசை புத்தியிலே இருக்கிறார் என்றால் அவருக்கு இந்த ஏழரை சனியால் எந்த விதமான பாதக விளைவுகளும் வராது. எனவே தசை புத்தி அந்தரங்கள் இங்கே கவனத்திலே கொள்ளப்பட வேண்டும். வெறும் கோச்சாரம் மாத்திரம் பலனை கொடுத்து விடாது, கோச்சாரமும் பலனை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த கோள் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரம், உபநட்சத்திரம், ராசி இவற்றை கொண்டு பலன்கள் தீர்மானிக்கப்படும். ராசிகளின் வலிமையை காட்டிலும் நட்சத்திரங்களின் வலிமை அதிகமானது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு ஒரு கோள் பெயர்ந்து விட்டது என்பதற்காக வானளாவிய துன்பத்தையோ அல்லது வானளாவிய இன்பத்தையோ கொடுத்துவிடும் என்று கருதுவது மடமை. அவரவருடைய பிறந்த ஜாதகம் துல்லியமாக கணிக்கப்பட்டிருந்தால், கவனியுங்கள், துல்லியமாக கணிக்கப்பட்டிருந்தால், உங்களுடைய பிறந்த நேரம் சரியாக குறிக்கப்பட்டு ஜாதகம் துல்லியமாக கணிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய வயதுக்கு இப்போது நடக்கக்கூடிய தசை புத்தி அந்தரங்களை பொறுத்து, அந்த தசை புத்தி அந்தரங்களை நடத்தக்கூடிய கிரகங்களின் கோச்சாரங்களை பொறுத்து உங்கள் வாழ்க்கையிலே நன்மை அல்லது தீமை என்பது ஏற்படும்.
இப்படித்தான் ஜோதிடத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து ஒரு ராசி விட்டு பெயர்ச்சியாகிவிட்ட உடனே அந்த கிரகத்திற்கான பலாபலனை தீர்மானிப்பது தவறாகவே போய் முடியும். ஒவ்வொரு நாளும் கிரகங்களின் நகர்வு என்பது மாற்றங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறது. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, நாளை மறுநாள் இப்படி இருக்க போவதில்லை. அன்றைய நாளுக்கும் இன்றைய நாளுக்கும் நிறைய மாறுபாடுகள் இருக்கிறது. கோள்களின் சஞ்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக கோள்களுக்கென்று காரகத்துவங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு கிரகம் இன்னென்ன குணங்களை கொண்டிருக்கும், இன்னென்ன பஞ்சபூதங்களோடு தொடர்பு கொண்டிருக்கும், இன்ன நிறங்களோடு, இன்ன திசைகளோடு, இன்ன வகையான தேவதைகளோடு தொடர்பு கொண்டிருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரகத்துவங்கள் முழுமையாக வேலை செய்யும். அதே போல பாவங்களுக்கான பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம் என்று பன்னிரண்டு பாவகங்களுக்குமான காரகத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம் இவற்றை ஒட்டியே பலன் நடக்கும். இவை அல்லாமல் கால புருஷ தத்துவம் என்கிற அடிப்படையிலே மேஷம், ரிஷபம் முதலாக ஒவ்வொரு ராசிக்குமான சில வகையான குணாதிசயங்கள் இருக்கின்றன. அந்தந்த ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கென்று சில குணாதிசயங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் கலந்துதான் பலனை கொடுக்கும். ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே பிறப்பிலே எந்த வகையான கிரகமைப்பு இருந்தது என்பதை கொண்டே அவர்களுடைய வாழ்க்கை என்பது நடக்கும். பிறந்த ஜாதகத்திலே முழுக்க அவர் பாவ ஜாதகத்தை கொண்டு பிறந்து விட்டார் என்றால் எத்தனை யோகமான இடத்திலே குரு சஞ்சாரம் செய்தாலும் எந்த ஒரு பலனும் கொடுக்காது. குரு ஐந்து ஏழு ஒன்பதிலே சஞ்சாரம் செய்தால் உயர்வான பலனை கொடுக்கும் என்று தீர்மானிக்க முடியாது. இப்படி ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒன்றை மாத்திரம் கொண்டு நகர்வது அல்ல. ஓராயிரம் விடயங்கள் ஜோதிட சாஸ்திரத்திற்குள்ளே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதையும் தாண்டி ஜோதிடர் நல்லவராக, தெய்வ பக்தி கொண்டவராக, ஒழுக்க நெறி சார்ந்தவராக, சீவகாரண்ய ஒழுக்கம் பேணக்கூடியவராக, உண்மை நெறி தவறாதவராக இருந்து சரியான முறையிலே ஜோதிடத்தை பயின்று முன்னோர்கள் சொல்லிய விதிமுறைகளை சிறிதளவும் மீறாமல் இருந்து ஜோதிடத்தை சொன்னால் கோச்சாரத்திற்கும் கிரகத்திற்கும் அப்பாற்பட்டு அந்த ஜோதிடர் சொல்வது பலிக்கும். அவருக்கு வாக்கு பலிதம் என்பது ஏற்படும். அருள் வாக்கு சொல்பவர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். எந்த விதமான கோள்கள் சஞ்சாரமும் இல்லாமல் அப்படியே பேசுவார்கள், அது அப்படியே பலிக்கும். இவையெல்லாம் ஜோதிடத்தோடு சம்பந்தப்படுமா என்றால் இல்லை. நிறைய விஷயங்கள் இந்த உலகிலே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கிரக பெயர்ச்சிக்காக முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக பேசிக் கொண்டிருப்பது வீண். என்னிடத்திலே சிலர் கேட்டதுண்டு, ஐயா நீங்கள் உங்கள் வலையொலியிலே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகியவற்றுக்கு பலன்கள் சொல்வதில்லை, புத்தாண்டு பெயர்ச்சிக்கு பலன்கள் சொல்வதில்லை என்றெல்லாம் கேட்பார்கள். நாம் சொல்வதில்லை. காரணம், ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன, பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன.
ஒரு குறிப்பிட்ட ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவதை மாத்திரம் முதன்மைப்படுத்தி அதற்காக பலன்களை சொன்னால் ஒரு உண்மையான ஜோதிடன் என்கிற முறையிலே நான் குற்றம் இழைத்தவனாவேன். அந்த குற்றத்தை செய்வதற்கு நான் தயாராக இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டி பலகையாக மாத்திரம் பயன்படுத்துங்கள். உங்களை கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய பாதுகாவலனாகவோ வழிகாட்டியாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஜோதிடம் ஒரு கணிதம். எல்லா காலங்களிலும் சொல்லக்கூடிய ஜோதிட பலன்கள் நூறு விழுக்காடு பலித்தாக வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. பலிக்கலாம், பலிக்காமலும் போகலாம். ஜோதிடத்தை நம்பி உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உண்மையாக நேர்மையாக இருங்கள். சத்தியம் தவறாது வாழுங்கள். தெய்வத்தை நம்புங்கள், பராபரத்தை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கிரக பெயர்ச்சிகளுக்கோ அது சார்ந்து சொல்லக்கூடிய பரிகாரங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்கிற என்னுடைய தாழ்மையான கருத்தை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.